சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோன் சிலைக்கு முதலமைச்சர் MK STALIN மலர் தூவி மரியாதை செலுத்தினார். சென்னை எழும்பூரில் அமைந்திருக்கக்கூடிய அவரது சிலைக்கு கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு தற்பொழுது அமைச்சர்களுடன் அவர் சென்று மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் கூடுதல் விவரம் செய்த மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ராம்குமார். சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோனின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் நேரடியாக எழும்பூரில் இருக்கக்கூடிய அவரது திருவுருவ சிலைக்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருக்கிற திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார். 314வது பிறந்த நாளை முன்னிட்டு முதல் indian சுதந்திர போராட்ட வீரராக அடையாளம் காணப்பட்டு அவருக்கு அரசு சார்பில் எழும்பூர்ல சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிலையின் கீழே அலங்கரித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய திருவுருவ படத்திற்கு மலர் தூவி முதலமைச்சர் மரியாதை செலுத்தியிருக்கிறார். அரசு சார்பில் நடைபெற்றிருக்கிற இந்த நிகழ்ச்சியில அமைச்சர்கள் ராஜகண்ணப்பன், பெரிய கருப்பன், சேகர் பாபு ஆகியோரும், அதே போல சட்டமன்ற உறுப்பினர்கள் பரந்தாமன், தாயகம் கவி ஆகியோரும், சென்னை மாநகராட்சி மேயர் பிரியாராஜன், துணை மேயர் மகேஷ்குமார் ஆகியோர் இந்த நிகழ்வுல கலந்து கொண்டிருக்கின்றனர். மற்றும் இதனைத் தொடர்ந்து இந்த சிலைக்கு அருகாமையில அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்களும் தொடர்ந்து மரியாதை செலுத்த இருக்கின்றனர்.
மணிகண்டன், தகவலுக்கு நன்றி.